அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பார்ந்த ஆன்மீக ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெற்றோர்களே, ஸ்ரீராம் பள்ளியில் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நேபாளில் இருந்து வருகை தந்திருக்கும் மடாதிபதி ஐயா ஸ்ரீ மகந்த் மன்கிரி அவர்களின் தலைமையில் காசியிலிருந்து வரவழைக்கப்பட்ட சிவாச்சாரியர்களால் தினந்தோறும் இருபத்தி ஐந்தாயிரம் மந்திரங்கள் ஓதப்பட்டு நடைபெறும் மகா சண்டி யாகத்தின் நிறைவு நாளான நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் பனிரெண்டு மணி வரை ஸ்ரீராம் பள்ளி மாணவியர் கலந்து கொள்ளும் கன்னி பூஜை நடைபெற உள்ளது. எனவே அப்பூஜையில் அனைத்து பெற்றோர்களும் பெரியோர்களும் கலந்து கொண்டு இறைவனின் பரிபூரண அருளை பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இனிதே உங்களை வரவேற்கிறார் ஸ்ரீராம் பள்ளி தாளாளர் எஸ் முரளி என்கிற ரகுராமன் அவர்கள்.